இந்த உலகமானது யாரை தேடுகிறது? வசதி உள்ளவனை தேடுகிறது, அழகான மனிதனை வரவேற்கிறது, திறமையான மனிதனை ஏற்றுக்கொள்கிறதா இருக்கிறது. ஆனால் பாவத்திலும் அல்லது வியாதியிலும் சிக்குண்ட மனிதர்களை, உதவியற்று நிற்கிற மனிதர்களை புறம்பே தள்ளுகிறது தான் இந்த உலகமாயிருக்கிறது. ஆண்டவர் உங்களையும் என்னையும் நேசிக்கிறார் என்பதுதான். அவர் எனக்காகவும் உங்களுக்காகவும் இப்படிப்பட்ட ஒதுக்கப்பட்ட மனிதர்களுக்காக, தேவையிலுள்ள மனிதர்களுக்காக, உதவியற்று நாதியற்று நிற்கிற மக்களுக்காக ஆண்டவர் இந்த பூமியிலே வந்து அவர்களுக்கு அவர் விடுதலையை கொடுக்கும்படியாக வந்தார் என்பதுதான் இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்கிற ஒரு நற்செய்தியாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே என்னுடைய உங்களுடைய உலகத்தில் உள்ள சகல மனிதனுடைய பாவத்தையும் மன்னிக்க அவருக்கு அதிகாரம் உண்டு. காரணம், அவர்தானே மனு குலத்தின் பாவத்திற்காக தம்முடைய இரத்தத்தை சிந்தினவரும் அவர் மரித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்தவருமாக இருக்கிறார்.